பாவலன் அவர்களே, புதுவை பாவாணன் அவர்களே, அப்துல் நாசர் அவர்களே, இந்த 4 மாவட்டங்களை சார்ந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள், விழுப்புரம் மாவட்டத்திற்கான பொறுப்பாளர்கள் மூயே சேரன், ஷீலாதேவி, செல்லதுரை, பேராசிரியர் கல்பனா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்த ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர்கள் கடலூர் பாவாணன், செல்வ புஷ்பலதா, பவளக்குடி, புதுச்சேரி மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் அமுதவன், பாக்கியலட்சுமி, இ. சு. லட்சுமி, கடலூர் மாவட்டத்திற்கான மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்கள் வழக்குரைஞர் தாமரை செல்வன், சவுதி ராஜ்குமார், தமிழ்மொழி, பால அறவாழி, கா. பசுமை வளவன், பரசு முருகையன், கவிஞர் வெண்ணிலவன், ராஜலட்சுமி, கௌசல்யா, வழக்குரைஞர் சரிதா, வாக்கா செல்லப்பன், செல்வி முருகன் ஆகிய தோழர்களே மற்றும் புதுவை மாநில செயலாளர் தேவ பொழிலன் அவர்களே, கள்ளக்குறிச்சி தனபால் என்கிற தமிழ்மாறன் அவர்களே, VR Jayanthi அவர்களே, அனைவரையும் வரவேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற அரங்க பெரியார் அவர்களே, இந்த மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் விழுப்புரம் வீர பொன்னிவளவன், வீர விடுதலை செல்வன், வழக்குரைஞர் திலீபன், மலைச்சாமி, தனஞ்செழியன் ஆகிய தோழர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர்கள் சேந்தநாடு அறிவுக்கரசு, வழக்குரைஞர் இரா மதியழகன், வேல் பழனியம்மாள் ஆகிய தோழர்களே, கடலூர் மாவட்ட செயலாளர்கள் LK Manavalan, அரங்க தமிழொலி, வழக்குரைஞர் அறிவுடை நம்பி, பாரா நீதிவல்லல், மு. செந்தில், வீர திராவிடமணி ஆகிய தோழர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இந்த மாநாட்டுக்கான நோக்க உரையை நம்மிடையே எடுத்துரைத்து அமர்ந்திருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ரவிக்குமார் அவர்களே, எனக்கு முன்னர் நம்மிடையே உரையாற்றி அமர்ந்திருக்கிற கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்விலே பங்கேற்று மது ஒழிக்கப்பட வேண்டிய, மதுவை ஒழிக்க வேண்டிய தேவையையும் போதைப் பொருள்கள் ஒழிக்கப்பட வேண்டிய தேவையையும் வலியுறுத்தி சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கிற நாடறிந்த மக்கள் மருத்துவர், சித்த மருத்துவர் அன்பு சகோதரர் சிவராமன் அவர்களே மற்றும் இயக்கத்தின் மூத்த பொறுப்பாளர்களே, முன்னோடிகளே, மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த இந்த 4 மாவட்டங்களில் இருந்து வருகை தந்திருக்கிற மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரில் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு இதே போல உங்களை முன்னேற்பாட்டுக்கான கூட்டங்களில், கலந்தாய்வு கூட்டங்களில் சந்தித்தேன். இந்த மாநாட்டை நாடே திரும்பி பார்க்கிற வகையில் மாபெரும் வெற்றி பெற வைத்தீர்கள். அதற்காக நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அரசியல் கட்சிகள் நடத்திய மாநாடுகளிலேயே அதிகம் பேசப்பட்ட மாநாடு, அகில இந்திய அளவில் அரசியல் களத்தில் உள்ள அனைவராலும் பேசப்பட்ட ஒரு மாநாடு சிறுத்தைகளின் வெல்லும் ஜனநாயக மாநாடு. அருமை தோழர்களே, அதற்காக நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் அடிக்கடி விழுப்புரம் மாவட்டத்து தோழர்களிடத்திலே வருத்தப்படுவேன். தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்திலே தேர்தலில் போட்டியிட்டு வருகிறோம், ஆனால் வெற்றியை தேடித்தர உங்களால் இயலவில்லை என்று நான் வருத்தப்படுவேன். 2001 முதன் முதலில் கடலூர் மாவட்டம் மங்களூர் தொகுதியிலே ஒரே ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றோம். 2006 காட்டு மன்னார்குடி அதே மங்களூர் என்கிற திட்டக்குடி தொகுதியில் 2 தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். பிறகு 2011 எதிலும் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை, விழுப்புரம் உட்பட.
2016 வெற்றி பெற முடியவில்லை. 2009 விழுப்புரத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டோம், வெற்றி பெற முடியவில்லை. முகையூர் தொகுதியிலே சட்டமன்றத்தில் போட்டியிட்டோம், கண்டமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டோம், வானூரில் போட்டியிட்டோம், உளுந்தூர்பேட்டையில் போட்டியிட்டோம். கடலூர் மாவட்டத்து சிறுத்தைகள் மட்டும் வெற்றியை தருகிறார்கள், விழுப்புரம் மாவட்டத்து சிறுத்தைகள் ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று நான் வருத்தப்பட்டது உண்டு. ஆனால் கிரிக்கெட் போட்டியிலே சிக்ஸர் அடிப்பதைப் போல ஒரே அடியில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றியை தேடி தந்து, அதுவும் பானை சின்னத்திலே வெற்றியை தேடி தந்து, அதன் மூலம் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவதற்கு உங்களுடைய பங்கு மகத்தானதாக அமைந்திருக்கிறது. இத்தனை முறை தோற்றாலும் நான் வருத்தப்பட்டு பேசினாலும் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய வகையில விழுப்புரம் தொகுதியில் நீங்கள் வெற்றியை தேடி தந்திருக்கிறீர்கள். விழுப்புரம் மாவட்டத்தை விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சிதம்பரம் தொகுதியில் 3 முறை வெற்றி பெற்றிருக்கிறோம். விழுப்புரம் தொகுதியில் 2 முறை வெற்றி பெற்றாலும் இந்த முறைதான் அங்கீகாரம் பெறுவதற்கான வெற்றியாக அது அமைந்தது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த மகிழ்ச்சியோடு உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். இந்த மாநாட்டை நாம் உளுந்தூர்பேட்டையில் நடத்த இருக்கிறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, இதுவும் ஒரு காலத்தில் விழுப்புரம் மாவட்டம் தான். கள்ளக்குறிச்சியும் விழுப்புரம் மாவட்டம் தான், விழுப்புரம் உளுந்தூர்பேட்டையும் விழுப்புரம் மாவட்டம் தான். உளுந்தூர்பேட்டை இப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருந்தாலும் அது விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் வருகிறது. நான் இதுவரையில் உலகம் காத்தான் என்கிற இடத்திலே, உலகம் காத்தான் என்கிற இடத்திலே பெயரே, ஊர் பெயரே சிறப்பாக இருக்கிறது. உலகம் காத்தான் யார் என்றால் அது சிறுத்தைகள் தான், விடுதலை சிறுத்தைகள் தான் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஒரு பொருத்தமாக இந்த பெயர் அமைந்திருக்கிறதே. இயற்கையிலேயே இப்படி நமக்கு ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறதே என்று எண்ணி அந்த இடத்திலேயே நடத்துவது என்று நான் அறிவிப்பு செய்தேன். ஆனால் இன்றைக்கு நாங்கள் உளுந்தூர்பேட்டைக்கு செல்லுகிற வழியிலே போய் பார்த்தபோது எல்லா மாவட்டங்களிலிருந்தும் தெற்கே இருந்தும் வடக்கே இருந்தும் மேற்கே இருந்தும் டெல்டா பகுதியிலிருந்தும் வருகிற தோழர்கள் சிரமமில்லாமல் பங்கேற்பதற்கு ஏதுவான இடமாக உளுந்தூர்பேட்டையே அமைந்திருக்கிறது என்பதால் உளுந்தூர்பேட்டை அருகிலே நாம் அந்த மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இன்றைக்குத்தான் அதை இறுதியாக முடிவு செய்தோம். ஆகவே விழுப்புரத்தில் நடைபெறுகிற இந்த முதல் நிகழ்வு, கலந்தாய்வு கூட்ட நிகழ்வு, நான் தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் 8 நாள் பயணம் செய்ய இருக்கிறேன். இன்றைக்கு விழுப்புரம் மண்டலம், நாளை சென்னை மண்டலம், நாளை மறுநாள் வேலூர் மண்டலம், 14ஆம் தேதி மதுரைக்கு செல்ல இருப்பதனால் ஒரு நாள் இடைவெளி. 15ஆம் தேதி டெல்டா மண்டலம், தஞ்சை மண்டலம். பிறகு பெரியார் பிறந்த நாள் வருகிறது. ஒப்புக்கொண்ட சில நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. 16, 17 தவிர்த்து 18ஆம் தேதி சேலம் மேற்கு மண்டலம் உள்ள 6-7 மாவட்டங்களும் பங்கேற்கிற நிகழ்ச்சி. 19ஆம் தேதி திருச்சி மண்டலம், 20ஆம் தேதி தென் மண்டலம், ஒட்டுமொத்தமாக 10 மாவட்டங்களும் சேர்ந்து மதுரையிலே நான் பங்கேற்று இதே போல அரங்க கூட்டத்தில் பொறுப்பாளர்களிடையே இந்த மாநாட்டின் முக்கியத்துவம் குறித்து பேச இருக்கிறேன். இன்றைக்கு விழுப்புரத்திலே பங்கேற்று சிறப்புரையாற்றிய மருத்துவர் சிவராமன் அவர்கள் நாளை சென்னை மண்டல நிகழ்ச்சியிலும் பங்கேற்க இசைவளித்திருக்கிறார். 18ஆம் தேதி சேலத்திலே நடைபெறவிருக்கிற அந்த கருத்தரங்கிலும் அந்த கலந்தாய்விலும் பங்கேற்று பேச முன்வந்திருக்கிறார். அவருக்கு உங்கள் சார்பில் நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். என்ன திடீர்னு திருமாவளவன் மதுவை ஒழிக்க புறப்பட்டு விட்டார் என்று சிலருக்கு சந்தேகம், அல்லது சந்தேகம் என்பதை விட அதிர்ச்சி. திருமாவளவன் இந்த சப்ஜெக்டை தொடலாமா? சிறுத்தைகள் தொடுகிற எல்லாம் துறங்கும், தொட்டதெல்லாம் துறங்கும், செய்வதெல்லாம் வெற்றி பெறும். மதுவை ஒழிப்போம் என்று திடீரென்று விடுதலை சிறுத்தைகள் சொல்லவில்லை. இப்போதுதான் எங்கள் பேச்சை நீங்கள் கவனிக்க தொடங்கி இருக்கிறீர்கள், அதனால் உங்களுக்கு தெரிகிறது.
நான் பொது வாழ்க்கையில களமிறங்கிய நாளிலிருந்து இதை எதிர்த்து பேசி வருகிறவன் நான். சாதாரணமாக மாணவர்களை கூட்டி வைத்து உட்கார்ந்து பேசுகிற இடத்தில் இதை பேசியிருக்கிறேன். 1985, அப்ப எனக்கு 23 வயசு. நான் சட்டக்கல்லூரி படிப்பதற்கு முன்னதாக நான் ஃபார்மல் எஜுகேஷன் என்கிற பெயரில் குப்பம் பகுதிகளிலே விளையாடி கொண்டிருக்கிற, பள்ளிக்கு போகாமல் திரிந்து கொண்டிருக்கிற சிறுவர்களை பிடித்து வந்து ஒரு இடத்திலே உட்கார வைத்து மாலையில் அவர்களோடு பேசுவது என்பது ஒரு மூன்று மாத கால பணியாக நான் செய்தேன். அதுக்கு மாசம் 200 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க எனக்கு, ஒரு NGO அமைப்புல. அப்போ நான் லா படிக்கிறதுக்கு அப்ளிகேஷன் போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ கோடை விடுமுறை ஒரு 2-3 மாசம் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பாக அமைந்தது. அப்போது அந்த நொச்சிக்குப்பம் பகுதியில அம்பேத்கர் பாலம் பகுதியிலே இருக்கிற தலித் சிறுவர்களையும் மீனவ சிறுவர்களையும் ஏதேனும் ஒரு பொது இடத்திலே கூட்டி உட்கார வைத்து அவரிடத்திலே பேச்சு கொடுப்பேன், பேசுவேன். அப்போதே அவர்களிடத்தில் நான் அதிகம் வலியுறுத்திய கருத்து, குடிக்காதீங்க, பீடி சிகரெட் குடிக்காதீங்க, மது அருந்தாதீங்க என்றுதான் அவர்களுக்கு நான் அறிவுறுத்தி இருக்கிறேன். டிராப் அவுட்ஸ், பள்ளிக்கூடத்தில் 8வது படிச்சுட்டு இருப்பான், நின்றுவான். 9வது போயிட்டு இருப்பான், பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டான், நின்றுவான். அதுக்கப்புறம் அவன் அவங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து ஏதாவது வேலைக்கு போவான், பேப்பர் பொறுக்குவான், கட்டிட வேலைக்கு போவான், மீன் பிடி தொழில்னா கட்டுமரத்தில் போவான், அல்லது மீன் அள்ளிக்கிட்டு போய் சந்தையில அம்மாவோட சேர்ந்து விற்பனை செய்ய போவான், படிக்க மாட்டான். அந்த சிறுவர்களிடத்துல நிறைய கெட்ட சவகாசம் ஏற்படும். ஒருத்தர் பழகினதை இன்னொருத்தருக்கு கற்றுக் கொடுத்துருவான். அந்த மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்கான ஒரு கல்வி முறைதான் நான் ஃபார்மல் எஜுகேஷன். போய் பசங்கிட்ட உட்கார்ந்து பாடப்புத்தகத்தை எடுத்து படின்னு சொல்லாம அவங்ககிட்ட கேள்வி கேட்டு அவங்க என்ன விரும்புறாங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு சில கல்வி விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில நாட்டு நடப்பை பேசுவது, அறிவியலை பேசுவது, பகுத்தறிவை பேசுவது, அந்த பணியை 3 மாத காலம் நான் செய்தேன்.
அந்த நாள் முதல் இந்த நாள் வரையில், அப்ப எனக்கு என்ன வயசு? 23. இன்னைக்கு என்ன வயசு எனக்கு? 62. 40 ஆண்டுகளாக இந்த களத்திலே நான் இதே கருத்தில் நிற்கிறேன். சில பேர் இப்பதான் திருமாவளவன் தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்கிறாங்க. 2016 மக்கள் நல கூட்டணியில் நாம் சேர்ந்து இடதுசாரிகளோடு மதிமுகவோடு இணைந்து பயணித்த போது மதுவிலக்கு தொடர்பாக பல பிரச்சாரங்களை மேற்கொண்டோம். குறிப்பாக சசி பெருமாள் நடத்திய போராட்டத்திற்கு பேராதரவை நல்கினோம். அவர் காலமான போது உடனிருந்து அவருடைய உடலை சுமந்து சென்று போய் அடக்கம் செய்தோம். மதுவிலக்கிலே நமக்கு முழுமையான நம்பிக்கை அல்லது ஈடுபாடு, உடன்பாடு இருப்பதால் அதை செய்தோம். கள்ளக்குறிச்சியிலே 69 பேர் உயிரிழக்க நேர்ந்தது. இது ஒரு இம்மீடியட் ஃபேக்டர், உடனடி காரணம். இவ்வளவு நாளா ஏன் பேசல, மாநாடு போடல? ஒருத்தர் சொல்றான், இந்த மாநாடு போடுறது திமுகவை மிரட்டுவதற்காக. ஏன் மிரட்டணும்? அப்பதான் பார்கெயின் பண்ண முடியும், பேரம் பேச முடியும். எதுக்கு பேரம் பேசணும்? கூடுதலா சீட்டு வாங்குறதுக்காக. இது ஒருத்தனுடைய கருத்து. இன்னொருத்த கருத்து, அவர் அனிதாவை பார்க்கிறாரு, அதனால அதிமுகவும் வரலாறு சொல்லி அழைக்கிறாரு. இது அரசியல் கணக்குகளோடு முடிச்சு போட்டு ஆளாளுக்கு கருத்துக்களை சொல்லுகிறார்கள். இதை ஏன் நாம் இந்த மாநாட்டை ஏன் நாம் நடத்துகிறோம் என்பதற்கு உடனடி காரணியாக இருந்தது கள்ளக்குறிச்சி சாவு, கள்ளக்குறிச்சி துயரம். 69 பேர் கருணாபுரம், அதை ஒட்டியுள்ள சில கிராமங்கள், சேஷமங்கலம், மாதவி, மாதவச்சேரி, மாடூர், அங்கெல்லாம் 2-3 பேர் அந்த மாதிரி. கருணாபுரத்தில் ஏராளமான ஆதி திராவிடர்களும் பழங்குடி மக்களும் இஸ்லாமியர்களும் அதிலே பலியாகி இருக்கிறார்கள். 2 நாள் அங்கே இருந்து மக்களை சந்தித்தோம். அவர்கள் கிடையாது, ஆதி திராவிடர் கிடையாது.
ஒரு இஸ்லாமிய குடும்பம் போன உடனே அந்த குடும்பத்தில் அவங்க எழுந்து வெளியே வந்து சொன்னது, இறந்து போனதை பற்றியோ மற்றதை பற்றியோ சொல்லலை, தலையில அடிச்சு சொன்னாங்க, தம்பி இந்த டாஸ்மாக மூட சொல்லுப்பா, இந்த டாஸ்மாக மூட சொல்லு, மதுபான கடைகளை மூட சொல்லு, கள்ளச்சாராயத்தால் தான் இவ்வளவு பேர் செத்தார்கள், கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த வேண்டும், கள்ளச்சாராயத்தை யார் விற்றார்களோ அவர்களை கைது செய்ய வேண்டும், அதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் யார், அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் யார், அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் யார், அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் யார், வருவாய்த்துறை அதிகாரிகள் யார், இவர்களை எல்லாம் கைது செய்ய வேண்டும், திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும், முதலமைச்சர் பதவி விலக வேண்டும். இப்படித்தான் அரசியல்வாதிகளின் குரல் இருந்தது. ஆனால் ஒரு தாய்மார் வைத்த ஒரு கோரிக்கை, டாஸ்மாக் கடைகளை மூடுங்கள், மதுபான கடைகளை மூடுங்கள். அதனால்தான் மாவோ சொன்னான், மக்களிடம் செல்லுங்கள், உங்களுக்கு கற்றுத் தருவார்கள். ஜனங்களை போய் பாரு, நீ என்ன செய்யணும். நாம் பரீட்சை.